இந்த ஏழாவது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் என்னுடைய உண்மையான ஆத்ம தத்துவத்தை,
மகா மகா சிவராத்திரி அர்த்தநாரீஸ்வரர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஒன்பது மகா சிவராத்திரி பூஜை.
நிற்குண தத்துவத்தை யாரும் அறிவதில்லை என்று பகவான் கூறுகின்றார். அதாவது என்னை உருவமுடைய ஒரு வடிவமுடைய ஒரு பெயரை உடைய வாசுதேவனுடைய புதல்வனான வசுதேவனாக வசுதேவனுடைய புதல்வன் வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்த்தனம் தேவகிக்கு பரமானந்தம் வந்தே ஜெகத்குரும்ன மாதிரி தேவகிக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய வசுதேவனுடைய புதல்வனாக என்னை அறிகிறார்களே உரிய தன் என்னை தன் எங்கும் நிறைந்திருக்கின்ற சுத்த சித்த சைதன்ய சொரூபமாக என்னை யாரும் அறிவதில்லை. அறிவதில்லைன்னா என்ன? விபரீத பாவனைகளினால என்னுடைய உண்மையான சொரூபத்தை யாரும் அறிவதில்லை. இதே பகவானுடைய பரமம் அவ்யயம் என்று பகவான் கூறுகிறார். அதாவது இருபத்தி நான்காவது ஸ்லோகத்தில் சொன்னார். பெரும்பாலானவர்கள் பெரும்பாலான மக்கள் தன்னை ஏன் நாடுவதில்லை, தன்னை ஏன் உணர்வதில்லை, அதாவது தன்னை தன் சுரூபமாக ஏன் உணர்வதில்லை என்றால் காரணம் என்ன? அவ்யக்தம் வ்யக்திமா பண்ணம் மன்யந்தே மா புத்தயக பரம்பாவம் அஜானந்தக மம அவ்யயம் அனுத்தமம் சொல்றார். அதாவது இதில் உருவ உருவத்தை குறித்து பக்தி பஜனை பண்ண வேண்டாம்னு சொல்லலை, இறைவனை உருவத்தோடு வழிபட வேண்டாம்னு சொல்லலை. இப்போ வந்து ஆதிசங்கரரே சுப்பிரமணியனை திருச்செந்தூரில் முருகனை வழிபட்டு சுப்பிரமணிய புஜங்கம் எழுதியிருக்கிறாரு. ஆதிசங்கரே சௌந்தர லகரி என்கிற நூலுக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் இறைவனிடம் பக்தி செலுத்தி இருக்கிறார்கள். இப்போ எது அவர்கள் தன் அவர்களை தன் சுரூபமாக ஆத்ம தத்துவமாக அவர்களை உணர வேண்டும். அதே அதனுடைய இதனுடைய சாரம். ஆக நம் பக்தி இதெல்லாம் என்ன? அது சாதனை. பக்தி, பஜனை, பாட்டு எல்லாமே சாதனை. சாத்தியம் என்ன? இறைவனை தன் சுரூபமாக நினைத்தல் சாத்தியம். அது என்னுடைய சாரம். அது பகவான் இதில் அது சொல்றாரு இருபத்தி நான்காவது ஸ்லோகத்தில். அவ்யக்தம் வெக்திமா பண்ணம் மன்யந்தே மாம் புத்தயக.
இந்த புத்தக புத்தேன விவேகமற்றவர்கள், புத்தி நிச்சயிக்கப்படக்கூடியது. அந்த புத்தியானது நிச்சயிக்கப்படவில்லை. புத்தியிலே அந்த ஆத்ம விருத்தியானது வருவதில்லை. பழக்க தோஷத்தினால அந்த அஞ்ஞானத்திலேயே அந்த புத்தி இருந்து விடுகின்றது. அதாவது உலக சௌரியங்களிலும் சுகங்களிலுமே இருந்த புத்தியானது அந்த விபரீத பாவனையினால அதிலேயே காலம் கழித்து விடுகின்றது. அந்த அஞ்ஞானத்திலேயே காலம் கழித்து விடுகின்றது. அதே இதில் சொல்றார், புத்தியானது புத்தி எப்படிப்பட்டதை புத்தி, இந்த புத்தி புரிவதில்லை. என்னுடைய நாசமற்ற சொரூபமான மேலான சொரூபத்தை, அவ்வியக்தம் நாசமற்ற மாறுபாடில்லாத எப்பொழுதுமே இருக்கின்ற சுத்த சித்த சைதன்ய சொரூபத்தை சொல்றார். மாம் அனுத்தமாம் மேலானதாக மேலானதாக தோன்றும், அதற்கு மேல் இல்லாததுமான காணப்படாத பரமாத்ம சுரூபத்தை பரமம் பாவம் அஜானந்தக பிறப்பற்றவனாக அழிவற்றவனாக உத்தமமான கதியை கொடுக்கக்கூடிய என்னை என்ன நினைக்கிறார்கள்? மனுஷ ஜீவனாக என்னை எண்ணுகிறார்கள். அதே இதில் பகவான் இந்த இடத்துல அதை சொல்றார், தன்னையே மனிதனாக எண்ணுகிறார்கள். அது மட்டுமல்ல, விபரீத பாவனையினால என்னையே அவர்கள் மனிதனாக நினைக்கிறார்கள். மனிதனாக பிறந்து மனித உருவத்திலேயே என்னை விளங்குகிறார்கள். ஏன்? ஏன்னா அவர்களை உடல் மனம் நான் என்ற சிந்தனை அவங்க இருக்கிறதுனால அவர்கள் அதிலேயே காலம் சென்று விடுகின்றது. உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்ட அந்த அழியாத மாறாத சொரூபமாக நிர்விகார பரமாத்ம சொரூபத்தை நான் அறிவதில்லை. இத்தேகத்தை இந்திரியத்துக்கு புலப்படுகின்ற அனுபவிக்கின்ற என் தேகத்தைத்தான் என்னை தேகத்தைத்தான் பார்க்கின்றார்கள், என்னுடைய லீலைகளைத்தான் பார்க்கின்றார்கள். அந்த லீலைகளுக்கும் அப்பாற்பட்ட அந்த அனந்த சுரூபமான என்னை அறிவதில்லை. காரணம் என்ன? போதுமான சிந்தனை அவர்களுக்கு இல்லை சொல்றார். சதா இருக்கிற என்னை யாரும் அறிவதில்லை. அதாவது இறைவனுடைய பரமாத்ம சுரூபமாக பரம் பாவம் அஜானந்த, அஜானந்தன் அறிவதில்லை, அழிவற்ற சொரூபமாக என்னை உயர்ந்த சொரூபமாக என்னை அறிவதில்லை. காரணம் என்ன? நம்ம விபரீத பாவனையினால் நான் தேகம் என்று பல பிறவிகளில் அவங்க பழகி இருக்கிறார்கள். அந்த பழக்க தோஷம் திரும்ப திரும்ப அந்த பழக்க தோஷத்தினால நான் உடல் என்று நினைத்து என்னுடைய உண்மையான சொரூபத்தை அவர்கள் அறிவதில்லை. அதை இதில் சொல்றார், நான் உடல் மனம் என்று நினைத்து என்னுடைய உலகம் உண்மையான சொரூபத்தை அவர்கள் அறிவதில்லை. காரணம் என்ன? விபரீத பாவனை சொல்றார். அபரோக்ஷமாக தன்னை அபரோக்ஷமாக அறிவதில்லை, எல்லாம் பரோட்சமாகத்தான் அறிகிறார்கள். நானே நானே எங்கும் நிறைந்திருக்கின்றேன், என்னுள்ளும் ஆண்டவன் ஆத்ம சைதன்ய சுரூபமாக இருக்கின்றான் என்று யாரும் அறிவதில்லை. எங்கேயோ இருந்து கொண்டு ஆண்டவன் இயக்குகிறார் என்றுதான் என்னை அறிகிறார்கள். அது அடுத்த சொல்றார். இறைவன் தன்மை என்றும் விக்தமானது, விக்தம் சதா இருப்பது, நித்திய அபரோக்ஷமானது, ஒவ்வொரு அனுபவத்திலும் பிரகாசப்படக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபமாக என்னை அறிவதில்லை. அப்போ அறியம்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் பகவான் சொல்கிறாரு, என்னை பிரம்மா பிரம்மாக்கியம் சொல்கிறாங்க, பிரம்மாபியாசம் செய்ய வேண்டும். தேகாபியாசத்தில் இருந்தால் தேகாபியாசத்தை பற்றி தான் செய்ய வேண்டும். பிரம்மாபியா பிரம்மாபியாசம் என்ன? தன்னை பிரம்மமாக அவர்கள் நினைக்க வேண்டும். அப் பிரம்மமாக நினைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தத் சிந்தனம், தத் கதனம், தத் பிரபோதனம் சொல்றார். தத் சிந்தனம், தத் சிந்தனம்னா இறைவனை பற்றி கேட்ட சிந்தித்தல், தெளிதல், வேதாந்த சிரவணத்தை கேட்டல், ஞானத்தை பெற்ற ஞானத்தை சிந்தித்தல், அதிலேயே நிலைத்து இருத்தல். தத் சிந்தனம். தத் கதனம், அதை பற்றியே பிறர் கதனம், அதை பற்றியே பிறருக்கு எடுத்து கூடுதல். தத் பிரபோதனம், அந்த விஷயத்திலேயே அவர்கள் தன்னையே ஈடுபடுத்திக் கொள்ளுதல். அதை பேசுகிறவருடைய அதை பற்றி பிரபோதனம் இடத்துல அதை பற்றி விஷயத்திலேயே இருத்தல், நிதித்தியாசனத்தை செய்தல், கேட்டல், சிந்தித்தல், தெரிதல். ஏதத்தேவ அதையே முக்கியமாக கொண்டிருத்தல்.
எப்படி எத்தனை நாளைக்கு நினைக்கணும்? இந்த உடலை விடும் வரை அதை பற்றியே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். எதை பற்றி நினைக்கணும்? நான் பிரம்மம் என்று உண்ணும் பொழுதும் உடுக்கும் பொழுதும் உறங்கும் பொழுதும் இறக்கும் வரை இறக்கும் பொழுதும் இறைவனை பற்றிய அந்த ஆத்ம தத்துவத்திலேயே நிலைத்திருத்தல். எப்படி நம்ம உருவத்துடன் கூடிய பிரம்ம, அந்த முருகன், விநாயகர், ஆஞ்சநேயர் உபாசகர், ஸ்ரீவித்யா உபாசகர் எப்படி நினச்சிட்டு இருக்கோமோ அது மாதிரி வேதாந்த சிரவணத்திலேயே மனதை வைத்தல். அது சச்சிந்தனம் தத்கதனம் என்ன? வேதாந்த வாக்கியத்தை சிரவணம் செய்தல். ஏன் வேதாந்தத்தை ஏன் படிக்கணும்? வேதாந்தந்தே பகவானுடைய உண்மை சுரூபத்தை கூறுகின்ற, பகவானுடைய ஞானத்தை கூறுகின்ற ஒரு நூல். உண்மையிலே பார்த்தா நான் ஆத்மஸ்வரூபமானவன் என்று எண்ணுவதில் நமக்கு எது எவ்வளவு கஷ்டம்? ஒன்றுமே இல்லை. நான் பிரம்மனாக இருக்கின்றேன். எந்த கோபம் வந்தாலும் குரோதம் வந்தாலும் லோபம் வந்தாலும் நான் பிரம்மனாகவே இருக்கின்றேன் சொல்றார். நம்மை நாம் நினைத்தல். வேறு ஒன்று நினைக்கிறது தான் கஷ்டம். நம்மை நாம் நினைக்கிறதுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே. ஒரு கண்ணாடியில் நம் முகத்தை பார்க்கறது நம்மளுக்கு ஈஸியாக, இல்லை அடுத்தவங்களோட முகத்தை பார்க்கறது ஈஸியாக? கண்ணாடியில் நாம் நம் முகத்தை பார்ப்பது தான் ஈஸி. அது மாதிரி இந்த கண்ணாடிங்கிற சாஸ்திரம் வந்து நம்ம நாம் நம்முடைய முகத்தை நமக்கு காட்டுகின்றது. ஆத்மா உண்மையிலேயே ஆனந்த சுரூபமானது. பிரம்மனே இறைவனாக இருக்கின்றார். ஆனால் இறைவனை குறித்து, ஆத்ம தத்துவத்தை குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அவ்யக் அவ்யக்த சுரூபமாக அவர்களை நினைக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அடுத்த ஸ்லோகத்தில் இந்த இறைவனை பற்றிய உண்மை தன்மை தெரியாததற்கு அல்லது அறியாமைக்கு காரணம் என்ன? அவர்கள் ஏன் இறைவனை நாடாமல், இறைவனை பற்றிய உண்மை சுரூபத்தை நாடாமல் அவர்கள் ஏன் மற்றவர்களை நாடுகிறார்கள்? இதற்கு விடையாக இந்த சுலோகத்தில் வருது.
ஏன் மற்றவர்கள் நாடுகிறார்கள்? ஏன் அறியாமை? எப்படி அவர்கள் உண்மை சொரூபத்தை அடைவதில்லை என்று பகவான் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் சொல்றார். ஸ்லோகத்தை படிப்போம். நாகம் பிரகாச சர்வஸ்ய நாகம் பிரகாச சர்வஸ்ய யோகமாயா சமாவிருதः யோகமாயா சமாவிருதः மூடோயம் நாபிஜானாதி மூடோயம் நாபிஜானாதி லோகமஜமௌயயம் லோகோ மாமஜமௌயயம். இந்த ஸ்லோகத்துடைய பொருள், ந அகம் பிரகாசக நான், ந அகம் நான், அகம்ன நான், பிரகாசக சர்வஸ்ய என்னை அனைத்தும் பிரகாசமாக, என்னை அனைவரிடமும் பிரகாசமாக விளங்குவதில்லை. நான் அனைவரிடமும் என்னுடைய உண்மை சொரூபமாக அனைவரிடையும் நான் விளங்குவதில்லை. யோக மாயையினால நான் அனைவரிடமும் காணப்படுவதில்லை. என் உண்மையான சொரூபம் யாருக்கும் விளங்குவதில்லை, நானும் விளக்குவதில்லை. எல்லாம் தங்க எல்லாம் நகைகளிலேயே இருக்கின்றார்களே ஒழிய தங்கத்தை தங்கமாக நான் இருக்கின்றேன் என்று யாரும் யாருக்கும் நான் விளக்குவதில்லை. பண் களிமண் பானை, நானே மண் சொரூபமாக இருக்கிறேன் என்று யாருக்கும் நான் விளங்குவதில்லை. அது இதில் சொல்றார். ந அகம் பிரகாச சர்வஸ்ய, நான் அனைத்துமாக விளங்குவதில்லை. ஏன் விளங்குவதில்லை? யோகமாயா சமாவிரதாக. சமாவிரதம்னா மூடப்பட்டு இருக்கின்றேன். யோகமாயா, யோக மாயையினால நான் மூடப்பட்டு இருக்கிறதுனால நான் யாருக்கும் விளங்குவதில்லை சொல்றார். யோக மாயையினால நான் அனைத்தையும் காணப்படுவதில்லை. யாருக்கு? அவிவேகியான இந்த ஜனங்களுக்கு எப்படி விளங்குவதில்லை? என்னை பிறப்பற்றவனாக நாசமற்றவனாக யோக மாய அசப்பட்டு இந்த ஜனங்களுக்கு நான் புலப்படுவதில்லை, ஜனங்களுக்கு விளங்குவதில்லை. எதனால? மூடக அயம் ந அபிஜானாதி. மூடகன்னு அந்த இடத்துல என்ன அர்த்தம்? மயங்கிய மூடர்களுக்கு அயம் ந அபிஜானா, இது புரிவதில்லை. இந்த உலகத்திலுள்ள மக்களுக்கு என்னை என்னை பற்றிய உண்மையை நான் அனைத்தும் எந்த காரணத்தினால காட காணப்படுவதில்லை? யோக மாயையா அப்படிங்கிறார். யோக மாயையினால் மூடப்பட்டு இருக்கின்றேன். மாயையினால் கவரப்பட்டு நான் அனைத்துக்கும் விளங்குவதில்லைன்னு சொல்றார். இந்த இடத்துல யோகம்னா முக்குணத்தினுடைய சேர்க்கை. முக்குணத்தினால நான் மறைக்கப்பட்டு இருக்கின்றேன். அதனால என்னுடைய உண்மையான பிரகாசம் தெரிவதில்லை. என் உண்மையான ஆத்ம பிரகாசத்தை யாரும் உணர்வதில்லைன்னு சொல்றார். நடுவு முக்குணம்னா சத்துவம், ரஜஸ், தமோகுணம். சத்துவ குணத்தினால அவர்கள் என்னை உணர்வதில்லை. சத்துவகுணம் என்ன? விவேகம். விவேகமற்றவ அற்று இந்த உலகப் பொருள்களிலே அவர்களுடைய விவேகமானது சென்று விடுகிறனால என்னை யாரும் அறிவதில்லை. அது மட்டுமல்ல, ரஜஸ் அதிகமான செயல்களினால், இந்திரிய சுகத்தினால், இந்திரிய செயல்களினாலும் என்னை செயலற்றவனாக என்னை அறிவதில்லை. தமசுனா என்ன? அறியாமை. சோம்பலினால என்னை அறிவதில்லை. இதுதான் யோக மாயா அப்படிங்கிறார். யோக மாயைனா என்ன? அது இந்த யோக மாயான்னு சில பேர் பேர் வைப்பாங்க. அவர் மாயையினால் அவர்கள் மயங்கி இருக்கின்றார்கள் என்று பகவான் கூறுகின்றார். மீதியை ஏன் மயங்கி இருக்கிறார்கள்? அறியாமை. அறியாமை ஏன் வந்தது? புத்தியானது அனாத்ம விருத்தியிலேயே சென்று விட்டதே ஒழிய ஆத்ம விருத்திக்கு அவர்கள் வருவதில்லை என்று பகவான் கூறுகிறார். மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்தனை செய்வோம். அனைவரும் தொடர்ந்து இந்த ஜூம் வகுப்பு நடைபெறும். நல்ல ஒரு வாய்ப்பு. ஜூம் கிளாஸை தொடர்ந்து கேட்டு அதை ஆத்ம ஞானத்தை பெற்று வாழ வாழ்த்துகின்றேன். இந்த ஜூம் ஐடி.